நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதை விட்டு விலகக்கூடாது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்த்தால், கிருபையும் சத்தியம் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. அதை உன் கழுத்தில் மாட்டிக்கொள், அதாவது பூண்டிக்கொள். அதோடு கூட உன் இருதயம் என்னும் பலகையில் எழுதிக்கொள். அமேன். அப்பொழுது அமேன், நீ தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் நீ என்ன செய்வான்னா தயவையும் நற்புத்தியும் பெறுவாய் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் நம்மளால் அநேக நேரத்தில் தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் நம்ம தயவு, அதாவது நற்புத்தி, அமேன், இதை நாம் பெற முடியல என்று சொன்னால், கிருபையும் சத்தியத்தை விட்டு நாம் அநேக நேரம் என்ன செய்கிறோம்னா விலகி போய் கொண்டிருக்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, அந்த கிருபையும் சத்தியத்தை நாம் விலகாதிருப்போம். அது மட்டுமல்ல, நம்முடைய கழுத்திலே அணிந்து கொள்வோம். அது மட்டுமல்ல, இறுதி என்னும் பலகையிலே நாம் எழுதி கொள்வோம். அதுவே நமக்கு வழிகாட்டியாக இருக்கும். அந்த வழிகாட்டின்படியாக நாம் நடக்கும்போது கர்த்தருடைய கரத்திலே நாம் பார்வையிலே நாம் மனுஷனுடைய பார்வையிலே நம்ம என்ன செய்வோம்னா தயவும் நற்புத்தியும் அடைய கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.